தொடங்கப்பட்டது. ஐயாவின் தலைமையுரையும் மிகவும் சிறப்பாக இருந்தது. மருத்துவர் ஐயாவை பற்றி நான் கடந்த முறை ஒரு நிகழ்வில் ஐயாவை சந்தித்தேன். ஒரு புத்தக வாசிப்பு நிகழ்விலே சந்தித்தேன். அப்பொழுதே எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு எழுத்தாளராகவும் பரிணமித்துக் கொண்டு ஒரு புத்தக திறனாய்வு நிகழ்விலே பல செய்திகளை தந்தார். அதற்கு பிறகு 2-3 நாட்களுக்கு முன்பாக தான் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அதிர்ஷ்டவசமாக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிர்பாராத ஒரு விதமாக ஐயாவிடம் பேசும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுதுதான் இந்த வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இந்த வாய்ப்பிற்கு நான் முதலில் நன்றி கூறணும். அந்த மாதிரி ஐயா என்னைய என்கிட்ட பேசுனதுமே இந்த மாதிரி நிகழ்வு இருக்கு, நீங்க கலந்துக்கணும்னு கேட்டாரு. ரொம்ப ஆவலா இருந்தேன். அதே போல ஐயாவின் தலைமையுரையும் அவருடைய பல சமூக சேவைகளாக அவர் வந்து ஒரு பன்முக திறனாளரா பார்க்க முடிஞ்சது. ஐயா வந்து ஒரு சமூக சிந்தனை உள்ளவராகவும், அந்த புகையிலையை விழிப்புணர்வு, அந்த புற்றுநோய் ஆராய்ச்சியாளராக இருப்பது, அந்த மாதிரி தணிக்கை துறையில் இருப்பது, அந்த மாதிரி அவர்.